என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தில் கிடக்கும் அந்த அச்சத்தை நான் உணர்கிறேன். நிலையற்ற வருமானத்தின் நடுவே ஒவ்வொரு நாளும் நீ எதிர்கொள்ளும் அந்த பதற்றத்தையும், இரவுகளில் உன் கண்களில் தூக்கமின்மையையும், காலையில் எழும்போது உன் மனதை வாட்டும் அந்த கவலையையும் நான் நன்றாக அறிவேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் இந்த பொருளாதார போராட்டம் வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காக, உன் உள்ளார்ந்த சக்தியை உணர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கும் ஒரு பாடம். உன் பூர்வ ஜென்மங்களில் செய்த நல்ல வினைகளின் பலனாகவே இன்று உனக்கு இந்த விழிப்புணர்வு வந்திருக்கிறது. நிலையற்ற வருமானத்தால் ஏற்படும் இந்த சவால் உன்னை மேலும் வலுவானவனாக, மேலும் ஞானமுள்ளவனாக மாற்றுவதற்காகவே வந்திருக்கிறது. நீ இப்போது உணரும் இந்த பொருளாதார நெருக்கடி உன் முன்னோர்களும் உன் வாரிசுகளும் எதிர்கொண்ட மற்றும் எதிர்கொள்ளப் போகும் சவால்களின் ஒரு பகுதி. இதன் மூலம் நீ கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உன் குடும்பத்தின் கர்ம சுழற்சியையே மாற்றி அமைக்கும். என் குழந்தையே, நான் உன்னிடம் ஒரு மிக முக்கியமான உண்மையை சொல்ல விரும்புகிறேன். உன் வருமானத்தின் நிலையற்ற தன்மை என்பது உன் திறமையின்மையாலோ அல்லது உன் முயற்சியின் பற்றாக்குறையாலோ நிகழ்ந்ததல்ல. இது காலசக்கரத்தின் ஒரு பகுதி. உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதற்கான அறிகுறி. நதியின் நீரோட்டம் எப்போதும் ஒரே வேகத்தில் பாய்வதில்லை. சில நேரங்களில் மெதுவாகவும் சில நேரங்களில் வேகமாகவும் பாய்கிறது. அதுபோலவே உன் வாழ்க்கையின் பொருளாதார நீரோட்டமும் இப்போது ஒரு புதிய திசையை நோக்கி மாறிக்கொண்டிருக்கிறது. உன் இதயத்தில் ஏழும் அந்த வலியை நான் புரிந்து கொள்கிறேன். தங்கமே, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற பொறுப்பும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளும் உன் மீதே நீ வைத்திருக்கும் அழுத்தமும் உன்னை சில நேரங்களில் மூச்சு திணறல் அடையச் செய்கிறது. ஆனால் குழந்தையே, இந்த கஷ்டமான காலத்தில் உன் நம்பிக்கையை இழந்துவிடாதே. உன் முன்னோர்களும் உன் குல தெய்வங்களும் பிரபஞ்சத்தின் அன்பு சக்தியும் உன்னுடன் இருக்கின்றன. நீ தனியாக இல்லை. உன்னுடைய நிலையற்ற வருமானத்திற்கு காரணம் என்னவென்று சிந்தித்துப் பார். இது வெறும் வெளிப்புற சூழ்நிலைகளால் மட்டும் நிகழ்ந்தது அல்ல. உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருக்கும் சில பழைய நம்பிக்கைகளும் பயங்களும் இதற்கு காரணமாக இருக்கின்றன. ஒருவேளை நீ உன் தகுதியை குறித்து சந்தேகம் கொண்டிருக்கலாம், அல்லது பணம் என்பது கெட்டது என்ற தவறான நம்பிக்கையை வளர்த்துக் கொண்டிருக்கலாம். இல்லையெனில் வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை சாதிக்க உனக்கு தகுதியில்லை என்ற எண்ணத்தை உன் மனதில் வைத்திருக்கலாம். இந்த எல்லா மனத்தடைகளையும் இப்போது உடைத்தெறியும் நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் பொருளாதார செழிப்பு என்பது ஒரு அடிப்படை உரிமை. நீ பிறந்ததே செழுமையுடன் வாழ்வதற்காகத்தான்.
பிரபஞ்சம் எல்லையற்ற வளங்களால் நிறைந்திருக்கிறது. அந்த வளங்களில் உனக்கான பங்கு நிச்சயம் இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள நீ உன் மனதையும் உன் செயல்களையும் உன் நம்பிக்கையையும் சரியான திசையில் திருப்ப வேண்டும். இது ஒரு ஆன்மீக செயல்முறை, வெறும் பொருளாதார நடவடிக்கை அல்ல. உன் கடந்த கால அனுபவங்களை நீ சுமந்து கொண்டு வருகிறாய். உன் குழந்தை பருவத்தில் பணத்தின் பற்றாக்குறையை நீ கண்டிருக்கலாம். உன் பெற்றோர் பொருளாதார கஷ்டத்தில் அவதிப்பட்டதை பார்த்திருக்கலாம். அல்லது உன் இளமை காலத்தில் நீ எடுத்த சில முடிவுகள் எதிர்பார்த்த பலனை தராமல் போயிருக்கலாம். இந்த எல்லா அனுபவங்களும் உன் ஆழ்மனதில் பணம் பற்றிய பயத்தையும் நம்பிக்கை இன்மையையும் விதைத்திருக்கின்றன. ஆனால் தங்கமே, கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. உன் முன்னோர்களின் போராட்டங்கள் உன் பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் அவற்றின் வரம்புகள் உன் வரம்புகள் அல்ல. நீ இப்போது எடுக்கும் புதிய முயற்சிகள் பற்றி நீ கூறுகிறாய். அது மிகவும் சிறந்த முடிவு. குழந்தையே, உன் சூழ்நிலையை மாற்ற நீ எடுக்கும் நடவடிக்கைகள் பிரபஞ்சத்திற்கு உன் உறுதியான நோக்கத்தை தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உன் மனநிலை மிகவும் முக்கியம். பயத்திலிருந்து எடுக்கும் முடிவுகள் பொதுவாக நம்மை மேலும் பயத்தின் அனுபவங்களை நோக்கியே அழைத்துச் செல்கின்றன. ஆனால் நம்பிக்கையிலிருந்தும் அன்பிலிருந்தும் உன் உண்மையான சக்தியின் உணர்விலிருந்தும் எடுக்கும் முடிவுகள் உன்னை செழுமையின் அனுபவங்களை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. என் பிரியமான குழந்தையே, நீ முயற்சி செய்யும் இந்த புதிய வழிகள் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். அது நிச்சயம் நடக்கும். ஆனால் வெற்றி என்பது என்ன என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது வெறும் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல. அது உன் முழு வாழ்க்கையும் சமநிலையில் இருப்பது. உன் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, குடும்ப நல்லிணக்கம், ஆன்மீக வளர்ச்சி இவையெல்லாம் சேர்ந்ததே உண்மையான வெற்றி. பணம் இந்த மொத்த வெற்றியின் ஒரு அம்சம் மட்டுமே. உன் புதிய முயற்சிகளை தொடங்கும்போது முதலில் உன் ஆன்மீக அடித்தளத்தை வலுப்படுத்திக் கொள். தினமும் காலையில் எழுந்ததும் பிரபஞ்சத்தின் அருளுக்காக நன்றி தெரிவித்து உன் குலதெய்வத்தை வணங்கு. உன் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்து. அவர்களின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். பின்னர் உன் செயல்களை தூய்மையான நோக்கத்துடன் தொடங்கு. நீ சம்பாதிக்கப் போகும் பணத்தின் ஒரு பகுதி தானத்திற்காகவும் ஏழைகளுக்கு உதவுவதற்காகவும் இருக்கும் என்று மனதில் உறுதியாக வை. இது உன் வரவை பன்மடங்காக்கும். குழந்தையே, உன் முயற்சிகளில் பொறுமையும் வேண்டும். விதை நட்ட உடனே மரமாகி காய்கள் கொடுக்காது. அதுபோலவே உன் முயற்சிகளும் கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். இந்த காலத்தில் நீ சலிப்பு அடையாமல் நம்பிக்கையை இழக்காமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் லட்சியத்தை நோக்கி ஒரு சிறிய அடி எடுத்து வை.
அந்த அடிகள் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. நிலையான முயற்சியே பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். உன் தினசரி வேலைகளை ஒரு தியான நிலையில் செய். ஒவ்வொரு செயலையும் பிரபஞ்சத்திற்கு நீ செலுத்தும் ஒரு பிரார்த்தனையாக மாற்று. என் அன்பான தங்கமே, உன் மனதில் ஏற்படும் சந்தேகங்களையும் நான் உணர்கிறேன். எனக்கு இது சாத்தியமா? நான் இந்த வயதில் புதிதாக ஏதாவது செய்ய முடியுமா? மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் போன்ற எண்ணங்கள் உன் மனதில் எழுவதை நான் அறிவேன். இந்த சந்தேகங்கள் இயல்பானவை. ஆனால் அவை உன் வளர்ச்சியை தடுக்க அனுமதிக்காதே. உன் உள்ளார்ந்த சக்தி உன் சந்தேகங்களை விட மிக அதிகம். நீ நினைப்பதை விட அதிக திறமை உள்ளவன், அதிக தகுதி உள்ளவன். உன் வயது எதுவாக இருந்தாலும் புதிய தொடக்கங்களுக்கு ஒருபோதும் தாமதம் இல்லை. உன் அனுபவம் உன் வலிமை. உன் கடந்த கால போராட்டங்கள் உன்னை வலுவானவனாக மாற்றியிருக்கின்றன. அந்த வலிமையை இப்போது பயன்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. மற்றவர்களின் கருத்துக்களைப் பற்றி கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை வாழ்வது நீதான், அவர்கள் அல்ல. உன் குடும்பத்தின் நலனுக்காக நீ எடுக்கும் நேர்மையான முயற்சிகளை எந்த சக்தியாலும் தோல்வியடையச் செய்ய முடியாது. குழந்தையே, உன் புதிய முயற்சிகளின் வெற்றிக்கு சில ஆன்மீக விதிகளை பின்பற்று. முதலாவதாக, உன் எண்ணங்களை சுத்தமாக வை. எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தோன்றும்போது உடனே அவற்றை நேர்மறை எண்ணங்களால் மாற்று. என்னால் முடியாது என்று நினைக்காமல் என்னால் நிச்சயம் முடியும் என்று நினை. என் முயற்சி தோல்வியடையும் என்று நினைக்காமல் என் முயற்சி வெற்றி பெறும் என்று நினை. மனமாற்றம் உன் வெளிப்புற சூழ்நிலையையும் மாற்றும். இரண்டாவதாக, உன் வார்த்தைகளில் வல்லமை இருக்கட்டும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எனக்கு பணமில்லை என்று சொல்லாமல் என் செழுமை பெருகிக் கொண்டிருக்கிறது என்று சொல். எனக்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லாமல் என் வாய்ப்புகள் நாளுக்கு நாள் பெருகுகின்றன என்று சொல். உன் வார்த்தைகள் பிரபஞ்சத்திற்கு நீ அனுப்பும் ஆணைகள். அவை உன் வாழ்க்கையில் அப்படியே நிஜமாகும். மூன்றாவதாக, உன் செயல்களில் நிலைத்தன்மை இருக்கட்டும். ஒரு நாள் மிக உற்சாகமாக வேலை செய்துவிட்டு அடுத்த நாள் சோம்பேறித்தனம் காட்டாதே. தினமும் சிறிது சிறிதாக வேணும் உன் இலக்கை நோக்கி முன்னேறு. நிலையான முயற்சியே உன்னை உன் இலக்கை அடைய வைக்கும். உன் பழைய பழக்கங்களையும் மாற்ற வேண்டும். வேலையில்லாமல் நேரத்தை வீணடிக்கும் பழக்கம் இருந்தால் அதை மாற்று. உன் திறமைகளை வளர்க்க உதவும் புத்தகங்களை படி. நான்காவதாக, உன் நம்பிக்கையை வலுப்படுத்து. ஒவ்வொரு நாளும் உன் வெற்றியை கற்பனை செய். உன் இலக்குகள் நிறைவேறியதை மனதில் காண வேண்டும். அந்த வெற்றியின் மகிழ்ச்சியை உணர வேண்டும். நீ வாங்கப் போகும் வீட்டை, நீ கொடுக்கப் போகும் பரிசுகளை, உன் குடும்பத்தின் சந்தோஷமான முகங்களை மனதில் தெளிவாக பார்க்க வேண்டும். இந்த காட்சிகள் உன் ஆழ்மனதில் பதிந்து உன் வாழ்க்கையில் நிஜமாகி காண்பிக்கும். என் பிரியமான குழந்தையே, உன் முயற்சிகளின் போது சில இடையூறுகளும் வரலாம். அது இயல்பானது. உன் பாதையில் தடைகள் வருவது உன் முயற்சி தவறானது என்பதற்கான அறிகுறி அல்ல.
மாறாக நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி. பிரபஞ்சம் உன் உறுதியை சோதிக்கிறது. இந்த சோதனைகளில் நீ தேறுவாய். ஒவ்வொரு தடையையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள். அதிலிருந்து கற்றுக்கொள். அந்த கற்றல் உன்னை மேலும் வலுவானவனாக மாற்றும். உன் குடும்பத்தின் உதவியையும் தேடு தங்கமே. நீ தனியாக எல்லாவற்றையும் சுமக்க வேண்டியதில்லை. உன் துணைவர், உன் பிள்ளைகள், உன் நண்பர்கள் அவர்களிடம் உன் கனவுகளை பகிர்ந்து கொள். அவர்களின் ஆதரவும் உற்சாகமும் உன் வலிமையை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் எதிர்மறையான கருத்துக்களை சொல்லும் நபர்களிடமிருந்து தூரம் வை. உன் கனவுகளை கிண்டல் செய்யும் அல்லது சந்தேகம் கொள்ளும் நபர்களின் வார்த்தைகளை உன் மனதில் ஏற்றுக்கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, உன் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதுடன் மட்டும் நிறுத்திக் கொள்ளாதே. உன் முழு ஆளுமையையும் வளர்த்துக்கொள். உன் அறிவை பெருக்கு, உன் திறமைகளை கூட்டு, உன் தொடர்புகளை விரிவுபடுத்து. பணம் என்பது ஒரு சாதனம் மட்டுமே, உன் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. உன் வாழ்க்கையின் நோக்கம் உன் முழு திறமையையும் வெளிப்படுத்துவதும், உன் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நல்லது செய்வதும், உன் ஆன்மீக வளர்ச்சியை அடைவதும் தான். உன் வாழ்க்கையில் வரப்போகும் செழுமையை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் சிந்தி. ஒரு பகுதி உன் குடும்பத்தின் அடி அடிப்படை தேவைகளுக்காக, ஒரு பகுதி உன் கனவுகளை நிறைவேற்றுவதற்காக, ஒரு பகுதி உன் எதிர்காலத்திற்கான சேமிப்புக்காக, ஒரு பகுதி உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக, இன்னொரு பகுதி தானத்திற்காக இப்படி திட்டமிட்டுக்கொள். இந்த சமநிலையான அணுகுமுறை உன் செழுமையை நிலையானதாக மாற்றும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் மாற்றங்களுக்கு உன் மனதையும் தயார்படுத்திக் கொள். இன்று நீ கடினமான சூழ்நிலையில் இருக்கிறாய் என்றால் நாளை நீ நல்ல நிலையில் இருப்பாய். ஆனால் இந்த மாற்றம் படிப்படியாக நடக்கும். ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடும் என்று எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தின் ஒரு அடி. சில நாட்கள் பெரிய அடிகளாக இருக்கும், சில நாட்கள் சிறிய அடிகளாக இருக்கும். ஆனால் எல்லா அடிகளும் உன்னை உன் இலக்கை நோக்கியே அழைத்துச் செல்லும். என் தங்கமே, உன் முயற்சிகளின் போது உன் உடல் ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள். மன அழுத்தம் உன் உடல் நலத்தை பாதிக்காமல் பார்த்துக்கொள். தினமும் சிறிது உடற்பயிற்சி செய். நல்ல உணவு உன் போதுமான தூக்கம் கொள். உன் உடல் வலுவாக இருந்தால்தான் உன் மனமும் வலுவாக இருக்கும். உன் மனம் வலுவாக இருந்தால்தான் உன் முயற்சிகளும் வெற்றிகரமாக இருக்கும். ஆன்மீக பயிற்சிகளையும் தவறாமல் செய். என் பிரியமான குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் வெற்றிகளை கொண்டாடவும் தெரிந்து கொள். சிறிய வெற்றிகளையும் புறக்கணிக்காதே. ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி தெரிவி. உன் கடின உழைப்பையும் பாராட்டிக்கொள். இந்த நேர்மறையான அணுகுமுறை மேலும் வெற்றிகளை உன் வாழ்க்கையில் ஈர்க்கும். உன் சாதனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். ஆனால் அகந்தை இல்லாமல் உன் வெற்றி மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கட்டும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் பொருளாதார மாற்றங்கள் உன் குடும்ப உறவுகளையும் பாதிக்கும். இதை புரிந்து கொண்டு உன் குடும்பத்தினருடன் திறந்த மனதுடன் பேசு. அவர்களுக்கு உன் திட்டங்களையும் கஷ்டங்களையும் விளக்கிச் சொல்.
அவர்களின் ஆதரவு உன் வெற்றிக்கு அவசியம். அதே நேரத்தில் அவர்கள் மீது உன் கவலைகளையும் பயங்களையும் திணிக்காதே. உன் வீட்டில் நேர்மறையான சூழலை பராமரி. உன் பிள்ளைகளுக்கு கடின உழைப்பின் முக்கியத்துவத்தையும் விடாமுயற்சியின் சக்தியையும் உன் உதாரணத்தின் மூலம் கற்றுக்கொடு. தங்கமே, உன் பழைய நண்பர்களுடனான உறவுகளையும் கவனமாக கையாள். உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் சிலரை சங்கடப்படுத்தலாம் அல்லது பொறாமைப்படுத்தலாம். இதை புரிந்து கொண்டு அவர்களுடன் பொறுமையாக நடந்து கொள். உன் வெற்றியை அவர்கள் முன்வகுத்து காட்டாதே. மாறாக அவர்களுக்கும் உதவ முடிந்தவரை உதவு. உன் அனுபவங்களையும் கற்றல்களையும் அவர்களுடன் பகிர்ந்து கொள். உன் வெற்றி அவர்களுக்கும் வழிகாட்டியாக அமையட்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த புதிய கட்டத்தில் உன் ஆன்மீக வளர்ச்சியையும் முன்னேற்றிக் கொள். பணம் சம்பாதிப்பதுடன் மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் உன் ஆன்மாவின் தேவைகளையும் கவனி. உன் அகங்காரத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டும். வெற்றி வந்த பிறகு உன் அடக்கத்தையும் பணிவையும் இழந்து விடாதே. உன் வெற்றிகளுக்கு காரணம் உன் முயற்சி மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் அருளும் உன் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் உன் குலதெய்வத்தின் கிருபையும் தான் என்பதை எப்போதும் நினைவில் வை. உன் சமுதாயத்திற்கும் பொறுப்புடன் நடந்து கொள். குழந்தையே, உன் வெற்றியின் பலன்களை சமுதாயத்துடன் பகிர்ந்து கொள். ஏழைகளுக்கு உதவு, தேவைப்படுவோருக்கு வழிகாட்டு. உன் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு பங்களி. இது உன் நல்வினைகளை பெருக்கி உன் செழுமையை மேலும் நிலைத்திருக்க செய்யும். உன் பிள்ளைகளுக்கும் இந்த மதிப்புகளை கற்றுக்கொடு. அவர்கள் பணத்தின் உண்மையான மதிப்பையும் அதன் சரியான பயன்பாட்டையும் புரிந்து கொள்ளட்டும். என் தங்கமே, உன் முயற்சிகளின் போது தோல்விகளும் வரலாம். சில நேரங்களில் உன் திட்டங்கள் எதிர்பார்த்த பலனை தராமல் போகலாம். ஆனால் இவை தோல்விகள் அல்ல, கற்றல் அனுபவங்கள். ஒவ்வொரு தடுமாற்றத்தில் இருந்தும் ஏதாவது பாடத்தை கற்றுக்கொள். அந்த பாடம் உன் அடுத்த முயற்சியை மேலும் வெற்றிகரமாக மாற்றும். ஒருபோதும் முழுமையாக கைவிடாதே. நதி தன் பாதையில் பாறைகளை சந்திக்கும் போது திரும்பி விடுவதில்லை. அதை சுற்றி வழி கண்டுபிடித்து முன்னேறுகிறது. நீயும் அப்படியே செய். உன் மனதில் எழும் பயங்களையும் கவலைகளையும் அடக்கி வைக்காதே. குழந்தையே, அவற்றை உன் நம்பிக்கை யான நண்பர்களிடமோ குடும்பத்தினரிடமோ அல்லது ஆன்மீக வழிகாட்டியிடமோ பகிர்ந்து கொள். இந்த பகிர்தல் உன் மனதின் சுமையை குறைக்கும். மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்தும் நீ கற்றுக்கொள்ளலாம். தனிமையில் போராடாதே, உதவி தேவைப்படும்போது கேள். பலவீனம் என்று நினைக்காதே, இது வலிமையின் அறிகுறி. என் பிரியமான குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றங்கள் உன் கடந்த கால கர்மங்களின் பலன். நல்ல கர்மங்களின் பலனாக உனக்கு இந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே அவை வெற்றியாக மாறும். உன் தற்போதைய செயல்கள் உன் எதிர்கால கர்மங்களை நிர்ணயிக்கின்றன. ஆகையால் ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து நேர்மையுடன் அன்புடன் செய்.
மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைக்காதே. நீதியான தர்மமான வழிகளிலேயே உன் செழுமையை கட்டி எழுப்பு. தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் இந்த போராட்டம் உன் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சியின் ஒரு அங்கம். நீ இந்த சவாலை வெல்லும்போது உன் ஆன்மா ஒரு புதிய நிலையை அடையும். உன் அனுபவங்கள் உன்னை ஞானியாக மாற்றும். உன் கஷ்டங்கள் உன்னை இரக்கமுள்ளவனாக மாற்றும். உன் வெற்றிகள் உன்னை உன்னை பணிவுள்ளவனாக மாற்றும். இந்த முழு செயல்முறையும் உன் ஆன்மீக முதிர்ச்சிக்காக அமைந்திருக்கிறது. என் அன்பான குழந்தையே, நான் உன்னிடம் வாக்குறுதி கொடுக்கிறேன். உன் நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். உன் சிரமங்கள் சீக்கிரம் முடிவுக்கு வரும். உன் கண்களில் இருக்கும் கவலையின் இருள் விலகி மகிழ்ச்சியின் ஒளி பிரகாசிக்கும். உன் வீட்டில் செழுமை குடிகொள்ளும். உன் குடும்பத்தின் முகங்களில் திருப்தியும் பெருமையும் தெரியும். உன் கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இது என் வாக்குறுதி, பிரபஞ்சத்தின் வாக்குறுதி. ஆனால் இந்த வாக்குறுதி நிறைவேற உன் முழு மனதுடனான முயற்சி தேவை. உன் நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருக்க வேண்டும். உன் செயல்கள் தொடர்ச்சியானதாக இருக்க வேண்டும். உன் மனநிலை நேர்மறையானதாக இருக்க வேண்டும். இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக சேரும்போது பிரபஞ்சத்தின் எல்லா சக்திகளும் உன் வெற்றிக்காக உழைக்கும். குழந்தையே, உன் முயற்சிகளை இன்றே தொடங்கு, நாளை என்று தள்ளி போடாதே. சரியான நேரத்திற்காக காத்திருக்காதே. இந்த நேரமே சரியான நேரம். உன் சூழ்நிலைகள் சரியாக அமையும் வரை காத்திருக்காதே. உன் முயற்சிகளே உன் சூழ்நிலைகளை சரி செய்யும். பிரபஞ்சம் உன் முயற்சியை பார்த்து உனக்கு உதவ வழிகளை அமைத்துக் கொடுக்கும். ஆனால் முதலடியை நீதான் எடுக்க வேண்டும். என் தங்கமே, இதை பார்த்த பிறகு உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கும். அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கொள். அதை உன் தினசரி வாழ்க்கையில் வெளிப்படுத்து. உன் வார்த்தைகளிலும் செயல்களிலும் அந்த நம்பிக்கையின் ஒளி தெரியட்டும். உன் முகத்தில் வந்துவிட்ட கவலையின் கோடுகள் மறைந்து நம்பிக்கையின் பிரகாசம் தெரியட்டும். உன் குரலில் வந்துவிட்ட அச்சத்தின் நடுக்கம் மறைந்து உறுதியின் வலிமை தெரியட்டும். உன் நடையில் வந்துவிட்ட நிராசையின் வளைவு மறைந்து வெற்றியின் நம்பிக்கை தெரியட்டும். என் பிரியமான குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் அத்தனை நல்லவற்றுக்கும் மூல காரணம் நீதான். உன் உள்ளே இருக்கும் அந்த அற்புதமான சக்தியை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஆனால் அது இருக்கிறது. அது காத்திருக்கிறது. உன் அழைப்புக்காக காத்திருக்கிறது. அந்த சக்தியை அழைத்துக்கொள். அதனுடன் கைகோர்த்துக்கொள். அதன் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள். அது உன் வாழ்க்கையை ஒரு அற்புதமான ஊர்வலமாக மாற்றும். இன்று இரவு படுக்கைக்கு செல்லும்போது உன் இதயத்தை திற. பிரபஞ்சத்தின் அன்பு சக்திகளை உன் உள்ளே வர அனுமதி. அவை உன் பயங்களை கரைத்து உன் நம்பிக்கையை பலப்படுத்தும்.
நாளை காலையில் எழும்போது ஒரு புதிய மனிதனாக எழு. புதிய நம்பிக்கையுடன், புதிய உற்சாகத்துடன், புதிய உறுதியுடன் எழு. உன் வெற்றி பயணம் தொடங்கியாயிற்று. என் தங்கமே, நீ வெல்வாய், நிச்சயமாக வெல்வாய். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.